வணக்கம். இன்றைய ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தோட சாராம்சத்தை அலச போறோம். ப்ரூஸ் எச் லிப்டன் எழுதின The Honeymoon Effect: The Science of Creating Heaven on Earth. அதாவது அந்த ஹனிமூன் டைம்ல இருக்குமே ஒரு ஃபீல், அதை எப்படி சயின்ஸ் மூலமா கொண்டு வர்றது, அப்புறம் எப்படி தக்க வைக்கிறதுன்னு இந்த புத்தகம் சொல்லுது. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இதன் ஆசிரியர் டாக்டர் லிப்டன். அவர் ஒரு செல் பயாலஜி விஞ்ஞானி. முதல்ல காதல், ஆன்மீகம் இதுலெல்லாம் பெருசா நம்பிக்கை இல்லாதவர்.
ஆமா, அவரோட பெற்றோர் கூட கல்யாணத்தை ஒரு பிசினஸ் பார்ட்னர்ஷிப் மாதிரி தான் பார்த்திருக்காங்க. அவரோட முதல் கல்யாணமும் சரியா போகல.
அதனால கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷம் இனிமே கல்யாணமே வேணான்னு முடிவுல இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் காதல பத்தி, அதுவும் பூமியில ஸ்வர்க்கத்தை உருவாக்குற அறிவியல் பத்தி எழுதுறது ஆச்சரியமா இருக்குல்ல?
கரெக்ட். அதுதான் இந்த புத்தகத்தோட ஒரு மையப்புள்ளியே. லிப்டனோட சொந்த அனுபவம் ஒண்ணு, இன்னொன்னு அவரோட செல் ரீசர்ச்ல கிடைச்ச ஒரு பெரிய எபிஃபனின்னு சொல்லலாம்.
எபிஃபேனியா? அப்படி என்ன கண்டுபிடிச்சாரு?
அதாவது செல்லுகளை வெறும் ஜீன்ஸ் மட்டும் கண்ட்ரோல் பண்றது இல்ல, நம்மளோட நம்பிக்கைகள், நம்ம இருக்கிற சூழல், இதுதான் செல்லோட செயல்பாட்டை முடிவு பண்ணுதுன்னு கண்டுபிடிச்சாரு. இதையே மனுஷ உறவுகளுக்கும் பொருத்தி பார்க்கறாரு.
ஓஹோ, அப்போ நம்ம அதிர்ஷ்டத்துல காதல்ல விழுறது இல்லையா?
இல்ல, நம்மளோட ஆழ்மன நம்பிக்கைகள் தான் நம்ம உறவுகளை உருவாக்குது, இல்லைன்னா சிதைக்குதுன்னு சொல்றாரு.
அந்த ஹனிமூன் எஃபெக்ட் நினைச்சு பாருங்க. அந்த பயங்கர காதல், எனர்ஜி, ஆரோக்கியம் எல்லாம் நல்லா தெரியும்ல அந்த டைம்ல. நீங்க அதை அனுபவிச்சிருக்கலாம். ஆனா ஏன் அது கொஞ்ச காலத்துல போயிடுது?
இதுக்கான அறிவியல் காரணங்களை தான் இந்த புத்தகம் சொல்லுது. எப்படி அதை திரும்ப கொண்டு வரதுன்னு சொல்லுது. லிப்டன் என்ன சொல்றாருன்னா, உறவுல ரெண்டு மனசு இல்ல, நாலு மனசு இருக்கிற மாதிரி.
உறவுகளை இவ்ளோ தேடுறோம். சில சமயம் அடிபட்டாலும் திரும்ப திரும்ப ஏன் ஒரு துணை வேணும்னு நினைக்கிறோம்? இது சும்மா சொசைட்டி பிரஷரா?
இல்லைன்னுங்கிறார் லிப்டன். இது ஒரு உயிரியல் கட்டாயம், ஒரு பயாலாஜிக்கல் இம்பரட்டிவ். மனுஷங்க தனியா வாழ்றதுக்காக படைக்கப்படல. ரொம்ப சின்ன பாக்டீரியா கூட ஒன்னா சேர்ந்து வாழுது.
ஆமா.
எறும்பு கூட்டத்துல இருந்து பிரிஞ்சா செத்துடும். கேஸ்டவே படத்துல டாம் ஹாங்க்ஸ் ஒரு பந்துக்கு முகம் வரைஞ்சு பேசுவாரே.
ஆமா ஆமா, வில்சன்.
அது வெறும் கற்பனை இல்ல, மனுஷனோட அடிப்படை தேவை அது. தனிமை அவ்ளோ பெரிய டிரைவிங் ஃபோர்ஸ்.
அப்போ இந்த பிணைப்புக்கான தேடல் இனப்பெருக்க தேவையை விட முக்கியமா?
ஆமா, ராபர்ட் சப்போல்ஸ்கி மாதிரி அறிஞர்கள் சொல்ற மாதிரி மனுஷங்க இனப்பெருக்க நோக்கம் இல்லாம சும்மா துணைக்காக, அந்த கம்பானியன்ஷிப்காக உறவுல இருக்கிறது விலங்கு உலகத்துல ரொம்ப அரிசு.
கரெக்ட். குழந்தை வேணான்னு முடிவு பண்ற கப்பிள்ஸ் கூட அந்த பிணைப்புக்காக ஒன்னா இருக்காங்க.
ஆமா, புள்ளி விவரங்களும் அதான் சொல்லுது. இது ரொம்ப இயற்கையான ஒரு விஷயம். இங்க தான் லிப்டன் ஃப்ராக்டல் ஜியோமெட்ரிங்கிற ஒரு கான்செப்டை சொல்றாரு.
ஃப்ராக்டல் ஜியோமெட்ரியா? அது எப்படிங்க உறவுக்கு சம்பந்தப்படும்?
சிம்பிளா சொல்லணும்னா, இயற்கையில பேட்டர்ன்ஸ் திரும்ப திரும்ப வரும். ஒரு மரக்கிளையோட சின்ன பகுதி பெரிய கிளை மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி சின்ன லெவல்ல நடக்கிறது தான் பெரிய லெவல்லையும் நடக்கும். ஒரு செல்லு எப்படி மத்த செல்களோட சேர்ந்து இயங்குதோ அதே மாதிரி மனுஷங்களும் மத்தவங்களோட சேர்ந்து இயங்கணும். இது இயற்கையோட விதி.
பரிணாம வளர்ச்சியே ஒத்துழைப்பை நோக்கி தான் போகுதுன்னு சொல்றீங்களா?
ஆமா, செல்களெல்லாம் சேர்ந்து மனுஷனை உருவாக்குன மாதிரி மனுஷங்களெல்லாம் சேர்ந்து ஒரு மேலான சமுதாயத்தை உருவாக்கணும். அதுக்கு முதல் படி தனிப்பட்ட உறவுகள்ல ஜோடிகளா இணக்கமா வாழ கத்துக்கிறது. ரூமி சொன்ன மாதிரி உலகத்தை மாத்துறதுக்கு முன்னாடி நம்மள நாம மாத்திக்கணும்.
சரி, நமக்கு பிணைப்பு தேவைன்னு புரியுது. ஆனா சில பேர் கூட இருக்கும்போது மட்டும் ஏன் ஒரு மாதிரி ஒரு நல்ல வைப் இல்ல கெட்ட வைப் வருது? லிப்டனுக்கே பார்படாஸ்ல ஒரு அனுபவம் ஆச்சு.
ஆமா, அது முக்கியமான அனுபவம். லிப்டன் கும்ளுக்குள்ள ஒருத்தரை பார்க்கும்போது ஒரு மாதிரி சரியா படல, ஒரு எச்சரிக்கை உணர்வு. ஆனா அப்போ அவர் பாசிட்டிவ் திங்கிங்ல ரொம்ப தீவிரமா இருந்ததால அந்த உள்ளுணர்வை கண்டுக்கல.
அப்புறம்
விளைவு, அந்த ஆளு லிப்டனோட பொருளை எல்லாம் திருடிட்டு ஓடிட்டான். அந்த உள்ளுணர்வை, அந்த வைபை நம்பாததோட விளைவு இது.
அப்போ இது தற்செயல் இல்லையா?
இல்ல, இதுக்கு பின்னாடி குவாண்டம் பிசிக்ஸ் இருக்குன்னு சொல்றாரு லிப்டன்.
குவாண்டம் பிசிக்ஸா? அது கொஞ்சம் எப்படி சொல்றது, காம்ப்ளிகேட்டடா இருக்குமே.
இல்ல இல்ல, அதோட அடிப்படை சிம்பிள் தான். நாம திடப்பொருள்னு நினைக்கிற எல்லாமே உண்மையில ஆற்றல் தான், எனர்ஜி. அணுக்களுங்கிறதே எனர்ஜி சுழற்சி தான்.
ஓ.
நாமளும் எனர்ஜியால ஆனவங்க தான். நாம தொடர்ந்து எனர்ஜியை வெளிப்படுத்துறோம். அதுதான் வைப்ரேஷன் அல்லது வைப். மத்தவங்களோட எனர்ஜியும் நம்மால உணர முடியும்.
குளத்துல கல்லெறிகிற உதாரணம் இதுக்கு நல்லா பொருந்துமே.
கரெக்ட். ஒரே நேரத்துல ரெண்டு கல்லை எரிஞ்சா அதோட அலைகள் சேரும்போது எனர்ஜி கூடும், அலை பெருசாகும். இதுதான் கன்ஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ். நல்ல அதிர்வுகள், காதல், இணக்கம். உன்னை கொஞ்சம் லேட்டா எரிஞ்சா ஒரு அலையோட உச்சியும் மத்ததோட பள்ளமும் சந்திச்சு அலைகள் சமமாயிடும், எனர்ஜி குறைஞ்சிடும். இது டிஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ், கெட்ட அதிர்வுகள், சண்டை, ஒத்துப்போகாதது.
ஆமா, சில பேர் கூட இருந்த எனர்ஜி டவுன் ஆகுற மாதிரி இருக்கும், சில பேர் கூட இருந்தா நல்லா இருக்கும்.
அதேதான். இந்த எனர்ஜி தத்துவத்துல தான் ஃபெங்ஷுய் மாதிரியான விஷயங்களும் வேலை செய்யுது.
அப்போ நம்ம எண்ணங்களுக்கும் இந்த எனர்ஜிக்கும் தொடர்பு இருக்கா?
நிச்சயமா. நம்ம மூளை ஒரு ரேடியோ மாதிரி எண்ணங்களை எனர்ஜியா ஒளிபரப்புது. EEG மாதிரியான கருவிகள் மூளையோட மின் செயல்பாட்டை அளக்குதே, அது இதுக்கு ஒரு சான்று.
எண்ணங்கள் மண்டைக்குள்ள மட்டும் இருக்கிறது இல்லையா?
இல்ல. லிப்டன் ஒரு டியூனிங் ஃபோர்க் உதாரணம் சொல்றாரு. ஒரு டியூனிங் ஃபோர்க்கை தட்டினா அதே அதிர்வெண்ல இருக்கிற இன்னொன்னு தானா அதிரும் இல்லையா?
ஆமா.
அது மாதிரி தான் நம்ம எண்ணங்களும் ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்ல இருக்கு. நாம எந்த மாதிரி எண்ணங்கள்ல, சந்தோஷமான உறவு, சண்டை போடுற உறவு, இதுல கவனம் செலுத்துறோமோ அந்த மாதிரி அனுபவங்களை தான் நம்ம ஈர்க்கிறோம். ஹனிமூன் மாதிரி உறவு வேணும்னா அந்த எண்ணங்களோட அதிர்வெண்ல நாம இருக்கணும்.
இது கேட்க நல்லா இருக்கு. அப்போ ஹார்மோன்ஸை விட நம்ம எண்ணங்களுக்கு பங்கு அதிகமா?
அதுதான் முக்கியமான பாயிண்ட். மனுஷங்களுக்கு உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸ் இருக்கு. அதனால நாம வெறும் ஹார்மோன்ஸால இயக்கப்படுற மிஷின்ஸ் இல்ல. லிப்டனே கிரனேடால ஒரு சண்டை போடுற தம்பதியோட உறவுல சிக்கினதை சொல்றாரு. அது வெறும் ஹார்மோன் ஈர்ப்பு தான், முடிவு சரியில்லை. ஆனா உணர்வு நிலை இருந்தா நம்ம நல்ல வைப்ஸ, நல்ல உறவுகளை தேர்ந்தெடுக்க முடியும். நம்ம நம்பிக்கைகள் தான் நம்ம வாழ்க்கையை உருவாக்குது.
சரி, இப்போ காதலோட உயிர்வேதியியல், பயோகெமிஸ்ட்ரி பத்தி பேசலாம். லிப்டன் இத காதல் பானங்கள், அதாவது லவ் போர்ஷன்ஸ்னு சொல்றாரு. ஆனா இத வெளியேந்து குடிக்கிறதுல நம்ம உடம்புக்குள்ளேயே சுருக்குது.
ஆமா, இது மனம் உடம் இணைப்பு, மைண்ட் பாடி கனெக்ஷன்ல ஒரு முக்கியமான விஷயம். லிப்டனோட ஸ்டெம் செல் ரிசர்ச் ஞாபகம் இருக்கா?
ஆமா, ஒரே மாதிரி செல்ஸ் வேற வேற மீடியம்ல வச்சா வேற வேற மாதிரி மாறுச்சு.
அதேதான். சூழல் தான் செல்லோட விதியை தீர்மானிச்சது. மனுஷங்களும் அப்படிதான். நம்ம ரத்தம் தான் அந்த சூழல் அல்லது வளர்ப்பு ஊடகம். நம்ம மனசோட உணர்வுகள், காதல், பயம், எதுவா இருந்தாலும் அது மூளையை தூண்டி அதுக்கேத்த கெமிக்கல்ஸை ரத்தத்துல கலக்க வைக்குது.
அப்போ காதல்ங்கிற உணர்வு நம்ம ரத்தத்துல என்னென்ன கெமிக்கல்ஸ் உருவாக்குது?
நிறைய கெமிக்கல்ஸ் இதுல பங்கு வகிக்குது. ஃபில் லிப்டன் சில முக்கியமானது சொல்றாரு. டோபமைன், இது சந்தோஷம், திருப்தி, ஒரு விஷயத்தை திரும்ப செய்யணுங்கிற ஆசையோட சம்பந்தப்பட்டது. காதல்ல இருக்கும்போதும் சில போதை பழக்கத்திலையும் இதுதான் அதிகமா சுரக்குது.
ஓ, அதனாலதான் காதல் ஒரு போதை மாதிரி இருக்குதா? பிரேக்கப் ஆனா வலிக்குதா?
ஆமா. அப்புறம் ஆக்சிடோசின், இது கடல் கெமிக்கல்னு சொல்லுவாங்க. பிணைப்பு, நம்பிக்கை, நெருக்கம் இதெல்லாம் இது கொடுக்கும். தொடுதல், முத்தம், செக்ஸ் அப்போ இது இயற்கையா சுரக்கும். அப்புறம் வாசோபிரசின், இதுவும் பிணைப்போட சம்பந்தப்பட்டது, குறிப்பா ஆண்கள் கிட்ட. மத்த ஹார்மோன்ஸ் மாதிரி ஈஸ்ட்ரோஜன், டெஸ்டோஸ்டிரோன் இது செக்ஸ் அட்ராக்ஷனுக்கு காரணம். செரோட்டோனின் மனநிலைக்கு முக்கியம்.
இத்தனை கெமிக்கல் சேர்ந்து தான் அந்த ஹனிமூன் ஃபீலிங்க கொடுக்குதா?
ஆமா, மூளைய ஒரு பெயிண்ட் மிக்சர் மாதிரி நினைச்சுக்கோங்க. இந்த கெமிக்கல்ஸ்லாம் வேற வேற அளவுல கலந்து காதலோட பல உணர்வுகளை உருவாக்குது. ஆனா முக்கியமா நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இந்த கெமிக்கல்ஸோட ஆட்டம் கொஞ்சம் சிக்கலானது.
எப்படி?
ஒன்ன மட்டும் கூட்டினா எல்லாம் சரியாயிடாது. எல்லாத்துக்கும் மேல நம்ம மனசோட உணர்வுகளும் நம்பிக்கையும் தான் இந்த கெமிக்கல்ஸை சுரக்க வைக்குது. ஒரு புது ப்ராஜெக்ட் மேல உங்களுக்கு பயங்கர ஆர்வம் வந்தா கூட இதே மாதிரி கெமிக்கல் சுரந்து காதல் மாதிரி ஒரு பரவசத்தை கொடுக்கலாம்.
இந்த சூப்பரான ஹனிமூன் எஃபெக்ட் ஏன் நிறைய பேருக்கு நீடிக்கிறது இல்ல? ஏன் உறவுகள்ல கசப்பு வருது?
இதுக்கு காரணம் உறவுல ரெண்டு மனசு இல்ல, நாலு மனசு வேலை செய்யுதுன்னு லிப்டன் சொல்றாரு. இதுதான் அந்த புக்கோட மைய கருத்துனே சொல்லலாம். ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒரு உணர்வு மனம், ஒரு ஆழ்மனம் இருக்கு.
உணர்வு மனம், ஆழ்மனம், இத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
உணர்வு மனம், கான்ஷியஸ் மைண்ட், இதுதான் நாம நான் நினைக்கிற நம்மளோட அடையாளம். நம்ம ஆசைகள், விருப்பங்கள், கற்பனை, பிளானிங் எல்லாம் இங்க தான். இது பாஸ்ட் பத்தியும் யோசிக்கும், ஃபியூச்சர் பத்தியும் யோசிக்கும். ஆனா இது நம்ம நடத்தைய வெறும் 5% நேரம் தான் கண்ட்ரோல் பண்ணுது.
ஆனா
மிச்ச நேரம் இது வேற சிந்தனைகள்ல மூழ்கிடும். ஈஸியா டிஸ்ட்ராக்ட் ஆயிடும்.
அடா, அப்போ மிச்சம் 95% நேரம் நம்மள எது கண்ட்ரோல் பண்ணுது?
அதுதான் ஆழ்மனம்.
Subconscious mind.
இது ஒரு ரெக்கார்ட் பிளேயர் மாதிரி. இதுல பதிவான பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், நடத்தைகள் இதை திரும்ப திரும்ப ப்ளே பண்ணிட்டே இருக்கும்.
ஓஹோ.
இது நிகழ்காலத்துல மட்டும்தான் இயங்கும். இதுக்கு கற்பனை சக்தி எல்லாம் கம்மி. ஆனா உணர்வு மனசை விட மில்லியன் மடங்கு சக்தி வாய்ந்தது. நாம கவனிக்காதப்ப கூட கார் ஓட்டுறது, பல் தேய்க்கிறது மாதிரி பல வேலைகளை அது ஆட்டோ பைலட்ல செஞ்சிடும்.
இது எப்படி ஹனிமூன் முடியறதுக்கு காரணமா இருக்கு?
ஹனிமூன் சமயத்துல ரெண்டு பேருடைய உணர்வு மனசும் முழுசா இன்வால்வ் ஆகி அன்பையும் கவனத்தையும் பரிமாறிக்குது. எல்லாம் புதுசா சூப்பரா இருக்கு. ஆனா கொஞ்ச நாள்ல வாழ்க்கையோட பிரச்சனைகள், வேலை, பணம், குழந்தைங்க, வீட்டு வேலை இதெல்லாம் வரும்போது நம்ம உணர்வு மனம் அந்த பிரச்சனைகளை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நடத்தையோட கண்ட்ரோல் அந்த 95% பவர்ஃபுல்லான ஆழ்மனம் கண்ட்ரோல் எடுத்துக்கும்.
ஆழ் மனசுக்கு போயிடும்.
இங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது.
என்ன பிரச்சனை?
நம்ம ஆழ் மனசுல பெரும்பாலும் நம்ம சின்ன வயசுல, குறிப்பா முதல் 7 வயசுக்குள்ள மத்தவங்க கிட்ட இருந்து அப்பா அம்மா, டீச்சர்ஸ், சொசைட்டி நாம பார்த்து கேட்டு அனுபவிச்ச விஷயங்கள் அப்படியே பதிவாயிருக்கும்.
முதல் 7 வயசுக்குள்ளயா? ஏன் அந்த வயசு அவ்வளவு முக்கியம்?
ஏன்னா அந்த வயசுல குழந்தைங்களோட மூளை பெரும்பாலும் தீட்டா அலைவரிசையில இயங்கும். அது ஒரு மாதிரி ஹிப்னோசிஸ் நிலை. அப்ப குழந்தைங்க பாக்குறது கேக்குறது எல்லாத்தையும் கேள்வியே கேட்காம அப்படியே உண்மை நம்பி ஆழ் மனசுல ஏத்திப்பாங்க.
அட கடவுளே!
அப்பா நான் கோவமா சொன்ன வார்த்தைகள், நீ எதுக்குமே லாயக்கில்லைன்னு, மத்தவங்களோட நெகட்டிவ் பழக்க வழக்கங்கள் எல்லாமே நிரந்தர ப்ரோக்ராம்ஸா பதிஞ்சிடும். சொல்லப்போனா கருவுல இருக்கும்போதே அம்மாவோட உணர்ச்சிகள் கூட குழந்தையோட ஆழ்மன பதிவுகளை பாதிக்க ஆரம்பிச்சிடும்.
அப்போ ஹனிமூன் முடிஞ்சதும் நம்ம பார்ட்னர் திடீர்னு வேற மாதிரி நடந்துக்கிற மாதிரி தெரியறதுக்கு இதுதான் காரணமா? நான் லவ் பண்ண ஆளே நீ இல்லப்பான்னு சொல்ற மாதிரி.
கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க. நம்ம உணர்வு மனம் வேற எதையோ யோசிக்கும்போது நம்ம ஆழ்மனசுல பதிஞ்ச பழைய பெரும்பாலும் நெகட்டிவான ப்ரோக்ராம்ஸ், உதாரணத்துக்கு எனக்கு அன்பு கிடைக்காது, யாரையும் நம்பக்கூடாது, ஆம்பளைங்க பொம்பளைங்க இப்படிதான், வெளியே வர ஆரம்பிக்கும்.
ஆனா அது நம்ம உணர்வுபூர்வமா விரும்புறதுக்கு எதிரா இருக்குமே.
நிச்சயமா. அதுதான் சண்டைகளுக்கும் தப்பா புரிஞ்சுக்கிறதுக்கும் கடைசியில ஹனிமூன் முடிஞ்சு போறதுக்கும் முக்கியமான காரணம். நம்ம 85% நடத்தை இந்த ஆழ்மன ப்ரோக்ராம்ஸ்னால தான் நடக்குது.
இது கேட்க கொஞ்சம் பயமா இருக்கே. அப்போ நாம நம்ம பழைய ப்ரோக்ராம்ஸோட கைதிங்க மாதிரி தானா? இத மாத்தவே முடியாதா?
இல்ல இல்ல, மாத்த முடியும். அதுதான் லிப்டன் சொல்ற நல்ல விஷயம். அதுக்கு சில வழிகள் இருக்கு.
என்ன வழிகள்?
முத ஸ்டெப், உங்களுக்கு என்ன வேணுங்கிறத உணர்வு பூர்வமா தெளிவா முடிவு பண்ணணும். நீங்க விரும்புற உறவு எப்படி இருக்கணும்னு பாசிட்டிவ் வார்த்தைகள்ல நிகழ்காலத்துல எழுதி வச்சுக்கோங்க.
சரி.
ரெண்டாவது ஸ்டெப், உங்களோட நெகட்டிவ் ஆழ்மன ப்ரோக்ராம்ஸை கண்டுபிடிக்கணும். உங்க வாழ்க்கையில எந்த மாதிரி பிரச்சனைகள் திரும்ப திரும்ப வருது, எதுல நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, அதுதான் உங்க ஆழ்மன ப்ரோக்ராம் வேலை செய்யற இடம். உங்க வாழ்க்கைய உங்க ஆழ்மன ப்ரோக்ராம்ஸோட ஒரு பிரிண்ட் அவுட் மாதிரி.
சரி, ப்ரோக்ராம்ஸை கண்டுபிடிச்ச பிறகு அதை மாத்துறது எப்படி?
லிப்டன் சொல்ல டெக்னிக்ஸ் சொல்றாரு. மைண்ட்ஃபுல்னஸ், உங்க உணர்வு மனச முடிஞ்ச வரைக்கும் நிகழ்காலத்துல வச்சுக்க பழகணும். நெகட்டிவ் எண்ணம் இல்ல நடத்த வரும்போது அதை கவனிச்சு வேணும்னே மாத்தணும். இது ஒரு புது பழக்கத்தை உருவாக்குற மாதிரி. கொஞ்சம் பொறுமை வேணும். திரும்ப திரும்ப செய்தல், ரெப்பிட்டேஷன். புது பழக்கங்கள், புது பாசிட்டிவ் நடத்தைகளையும் நம்பிக்கைகளையும் திரும்ப திரும்ப செய்யறது மூலமா ஆழ்மனசுல புது ப்ரோக்ராம்ஸை பதிய வைக்கலாம்.
வேற ஏதாவது வேகமான வழிகள் இருக்கா?
இருக்கு. ஹிப்னோசிஸ், சப்லிமினல் டேப்ஸ், தூங்கும்போது கேட்கறது, இல்லனா PSK, arc, EFT மாதிரி எனர்ஜி சைக்காலஜி டெக்னிக்ஸ் ஆழ்மனசுல இருக்கிற நம்பிக்கைகளை நேரடியாகவும் வேகமாகவும் மாத்த உதவும்னு லிப்டன் சொல்றாரு. ஏன்னா இந்த முறைகள் ஆழ்மனசோட மொழியான எனர்ஜி மற்றும் உணர்வுகளோட வேலை செய்யுது.
ஆக மொத்தம் இந்த புத்தகத்தோட முக்கிய கருத்து என்னன்னா, உறவுக்கான நம்ம தேடல் உயிரியல் ரீதியானது. நம்ம எண்ணங்களும் உணர்வுகளும் எனர்ஜியா மாறி நம்ம வாழ்க்கையை உருவாக்குது. காதல்ங்கிறது பவர்ஃபுல்லான கெமிக்கல்ஸ் கலவை. ஆனா எல்லாத்துக்கும் மேல நம்ம ஆழ்மனசுல பதிஞ்ச ப்ரோக்ராம்ஸ் தான் அந்த ஹனிமூன் எஃபெக்ட தீர்மானிக்குது.
ஆமா, அந்த ஹனிமூன் நிலை ஆழ்மனஸ் ப்ரோக்ராம்ஸால கொஞ்சம் மங்கல் ஆகலாம். ஆனா அந்த ப்ரோக்ராம்ஸை புரிஞ்சுக்கிட்டு அதை மாத்தி அமைக்கிறது மூலமா நம்ம உணர்வுபூர்வமா விரும்புற அந்த அன்பான சந்தோஷமான உறவை திரும்பவும் உருவாக்க முடியும், அதை நீடிக்கவும் வைக்க முடியும். இது அதிர்ஷ்டம் இல்ல, இது நம்ம கையில இருக்கிற அறிவியல்னு சொல்றாரு லிப்டன்.
உங்களுக்காக ஒரு சிந்தனை. உங்க ஆழ்மனம் பெரும்பாலும் 7 வயசுக்கு முன்னாடி பதிவான ப்ரோக்ராம்ஸ வச்சிருக்குன்னா, உறவுகளை பத்தி எந்த ஒரு உண்மைய நீங்க அப்போ கேள்வி கேட்காம ஏத்துக்கிட்டு இருக்கலாம். அது இப்போ நீங்க உணர்வு பூர்வமா விரும்புற அந்த அற்புதமான உறவுக்கு தடையா இருக்கலாம். யோசிச்சு பாருங்க.
இந்த ஆழ்ந்த பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.